ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ரேணுகாவாக வேஷம் போட்டுட்டு இருந்த இந்த சுடரோட முகத்திரை கிளியறதுக்கான நேரம் வந்துச்சு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து என்னதான் கோவத்தில் வந்து மல்லியை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு துரத்துனாலும் அவருடைய உள் மனசுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து அவரை வந்து தூங்க விடலை, சாப்பிட விடலை, எதுவும் பண்ண விடலை, ஒரு வேலை கூட செய்ய விடலை. அதுக்கு காரணமாக வெண்பா தான். வெண்பா வந்துக்கிட்டு தூங்காமல் கொள்ளாமல் மல்லியம்மா வேணும், மல்லியம்மா வேணும், மல்லியம்மான்னு சொல்லிட்டு மல்லி மல்லின்னு சொல்லி அவளை வந்து அவருடைய மனசாட்சி உறுத்துது. ஐயோ மல்லியை தேவையில்லாமல் வீட்டை விட்டு துரத்திட்டோமே, என்னதான் கோவம் இருந்தாலும் அவளை நம்ம வீட்டை விட்டு துரத்திருக்க கூடாது. அவள் வந்து நம்ம வீட்டோட மகாலட்சுமி, அதுவும் இல்லாமல் என் பொண்ணுடைய அம்மா, அவளுக்கு இல்லாத உரிமையா நீ என்னதான் அந்த ரேணுகா வந்து பெற்றிருந்தாலும் அவளை வளர்த்தது, அவளை ஆசையாக கொஞ்சி தூக்கி எடுத்து அள்ளி வாரி அணைச்சது எல்லாமே இந்த மல்லி தான். அதனால் மல்லியை வந்து சந்தேகப்பட்டிருக்கவும் கூடாது, வெளியே அனுப்பிடவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கும் இப்போ தான் புரிய வருது. அதுக்கப்புறம் வெண்பாக்காக போய் மல்லியை கூட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர் கிளம்புறாங்க. அந்த நேரம் பார்த்து இந்த சுடர்ந்துக்கிட்டு வெளியே வந்து என்ன விஜய் எங்கே கிளம்புறீங்க அப்படின்னு சொன்னதும் மல்லியை கூட்டு வர அப்படின்னதும், என்னது மல்லியை கூட்டு வரவா, அவள் யார் நமக்கு, அவளை எதுக்காக கூட்டு வரீங்க, அவள் நமக்கு யாரும் கிடையாது சரிங்களா, அவளாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவளெல்லாம் கூட்டு வரணும்னு நினைக்கிறேன் பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு மேலேயும் அவள் அந்த வீட்டுக்கு வந்தால் நான் வீட்டில் இருக்கவே மாட்டேன்னு, வீட்டில் இருக்க மாட்டேன்னா போ வெளியே போ, எல்லா பிரச்சனையும் உன்னால தான், உன்னால் மட்டும்தான், நீ உயிரோட வந்து ஏன் உயிரை வாங்கிட்டு இருக்க, உன்னால் என்னால் அந்த வாழ்க்கையும் வாழ முடியாமல் இந்த வாழ்க்கையும் வாழ முடியாமல் நான் நரக வேதனை அனுபவிக்கிறேன், அது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். நானும் மல்லியும் சந்தோஷமாக எங்கள் குழந்தையோட இருந்தோம், ஆனால் எங்கள் சந்தோஷம் மொத்தத்தையும் கெடுத்தவன் நீ தான். நீ உண்மையிலேயே ரேணுகாவேன்னு எனக்கு இப்போ சந்தேகமாக இருக்குது. ஒழுங்கு மரியாதையாக அமைதியாக இருந்தேன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. மல்லி எப்படி பெருந்தன்மையாக நடந்துக்கிறாளோ அதே மாதிரி நீ நடந்துக்கிட்டா உனக்கு நல்லது. அதை விட்டுட்டு சும்மா தைய தக்கன்னு குச்சின்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நான் மனுஷியாகவே இருக்க மாட்டேன் அப்படின்னு. என்ன மனுஷியாக இருக்க மாட்டீங்க, நான் சொல்கிறத இப்போ கேட்க மாட்டீங்களா அப்படின்னு பொலின்னு உனக்கு கன்னத்துல வைக்கிறாரு. சொல்கிறத கேட்க மாட்டேன், எதுக்காக என்னை டென்ஷன் பண்ணிட்டு இருக்கேன், முதல்ல நான் வெளியே போகிறப்ப என்னை டென்ஷன் பண்ணுறதை நிறுத்து. மல்லி இந்த மாதிரி என்றைக்குமே என்னை கேள்வி கேட்டதும் இல்லை, எனக்கு ஆர்டர் போட்டதும் இல்லை, அதனால தான் மல்லி மல்லியாக இருக்கா. ஆனால் நீ மல்லி இடத்துக்கு வரணும்னு நினைக்கிற பார்த்தியா, மல்லியோட கால் தூசு கூட வர முடியாது, போடி வெளியே அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறேன் போறியா. அவளை கன்னத்தில் அடித்தவர் அதே வேகத்தோட வெளியே போயிடுறாரு. அடைச்சா இந்த அசிங்கம் எனக்கு தேவையா? தேவைதான். ஏன்னா அந்த மல்லியை இன்னும் அந்த வீட்டில் வச்சிருக்கல, அதனால தான் அந்த மல்லின்ற கேரக்டர் என்னைக்கு க்ளோஸ் ஆகுதோ அன்னைக்கு தான் எனக்கு நிம்மதி. அவளை என்னைக்கு தீர்த்து கட்டணும் அப்போ தான் எனக்கு உண்மையான சந்தோஷம். அது வெறும் எல்லாமே இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுடர்ந்துக்கிட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த விஜய் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நேராக அந்த மல்லியோட அண்ணன் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் மல்லி மல்லின்னு கூப்பிட்டு போக, வாங்க மாப்பிள்ளை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்க, என்னதான் மல்லி அவர் அடித்து துரத்திருந்தாலும் அந்த மாப்பிள்ளை அப்படின்ற மரியாதை கொடுக்கறதுல நம்ம பாபு அடிச்சுக்க ஆள் இல்லைங்க. ஏன்னா அவர் ரொம்ப தன்மையாக அவங்கள வந்து கூட்டு உள்ளே உட்கார வைக்கிறாங்க.
மல்லியம்மா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டி கேட்க, அவங்களா வெளில போயிருக்காங்க தங்கம், ஏதாச்சும் சாப்பிட்றியா அப்படின்னு. இல்லை எனக்கு மல்லியம்மா தான் வேணும், மல்லியம்மா கையில் பச்சை தண்ணி குடித்தா கூட எனக்கு அமிர்தம் குடித்த மாதிரி இருக்கும், ஆனால் அந்த வீட்டில் என்னால் இருக்கவே முடியல, அதுக்கு காரணம் மல்லியம்மான்னு சொன்னதும் உன்னுடைய பாசம் எனக்கு புரியுது தங்கம், ஆனால் உன்னு நீ வச்சிருக்கிற பாசம் மாதிரி அந்த வீட்டில் வேறு யாருமே என் தங்கச்சி மேலே வைக்கலையே, அதுதானே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னதும் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் மல்லியை வந்து ஏற்றுக்கிட்டு அவளை வீட்டுக்கு கூப்பிட்டு போக தான் வந்திருக்கேன், ஏதோ ஒரு சின்ன கோவம் எனக்கு தெரியாமல் ஒரு வேலையை பண்ணிட்டா, அதனால் நான் கோவத்தில் தான் சொன்னேன் தவிர மனசறிஞ்சு அவளை வீட்டை விட்டு போக சொல்ல அப்படின்னதும் சரிங்க மாப்பிள்ளை நான் சொன்னால் என் தங்கச்சி உங்கள் கூட வரமாட்டா, நீங்களே ஃபோன் பண்ணுங்க அப்படின்னதும் சரிங்க மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ண நேரம் நம்ம மல்லிக்கு வந்து அந்த சுடரை பற்றின உண்மையை சொல்கிறதுக்காக அவங்க ஒரு இடத்துக்கு போய் விசாரிச்சாங்களா, அங்கே இருக்கிற ஒரு வயசானவர் ஃபோன் பண்ணி இவங்களுக்கு உண்மையெல்லாம் சொல்கிறதுக்கு ஒருத்தர் வராரு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் அவங்க அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. அங்கே இருக்கிற நம்ம மல்லிகிட்ட ஃபோன் பண்ணி இவர் கேட்க எங்கே இருக்க என்ன அப்படின்னதும் நான் முக்கியமான வேலையை வெளியே வந்துட்டுருக்கேன், நான் வந்து வர அரை மணி நேரம் ஆகும், அங்கேயே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, எங்கே இருக்க என்ன அப்படின்னு சொல்ல கொஞ்சம் ஃபோனை வைங்க நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்ட்டு ஃபோனை வச்சிடறா. என்னடா இது இவளுக்கு திமிரு, நம்மளே மனசு இறங்கி இவளை கூட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தா இவ ஓவரா திமிரு பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் இருக்க இன்னொரு பக்கம் வெண்பாவை பார்க்க, சரி வெண்பாக்காக இது எல்லாத்தையும் நம்ம பொறுத்து ஆகணும், அதுதான் நமக்கும் நல்லது அவளுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காரு. அதுக்கப்புறமா அங்கே வந்த ஆள் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மல்லியை வந்து காப்பாற்ற போகிறவர், மல்லியோட வாழ்க்கையை காப்பாற்ற போகிறவர். இன்னொரு பக்கம் இந்த சுடரோடைய சாப்டருக்கு ஆணி இது மாதிரி அடித்த மாதிரி ஒரு நங்கூரத்தை போட போகிறவர், அவளுடைய முகத்திரையை கிழிக்க போகிறவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவளுக்கு தாலி கட்டின புருஷங்க அவன் தாங்க இப்போ வரப்போகிறான். அவன் வந்து எல்லா உண்மையும் புட்டு புட்டு வைக்க போகிறான். இந்த ரகு கூட சேர்ந்துக்கிட்டு இவ போட்ட ஆட்டம் எல்லாத்தையுமே போலீஸில் சொல்லி இவளை ஒரு முட்டிக்கு முட்டி தட்ட வைக்காமல் அவர் போக போகிறது இல்லைங்க. அந்த எபிசோட் எப்போ வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்துலேயே தாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.